தெரிவிக்க வேண்டும் தம்பி.
அண்ணா காடை கிட்டா காடை கிட்ட கண்ணீர் போ
போ நீ போ நீ போ.
அண்ணா.
தம்பி,
காடைக்கு கண்ணி வைத்திருப்பது கருங்குருவி மாட்டிக்கிறதுனா கருங்குருவி மாட்டி.
கருங்குருவி வந்து மாட்டிக் கொண்டிருக்கிறாய்.
ஆமாண்ணா ஆமா,
அப்படி என்றால் இந்த கருங்குருவியாகப்பட்ட தாய்க்கு
அருகாமையில பாதுகாவலாக இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
விட்டு விடி வேற வெட்டை ஆட வேண்டும் இருக்கிறார்.
உண்மைதான்.
ஆகட்டும் அண்ணா, வேற வெட்டை ஆட என்ன வெட்டை ஆட வேண்டும் தெரியுமாண்ணா?
எப்படி வேட்டையாட வேண்டும்?
அண்ணா சிட்டுக்குத்தா சிட்டுக்குத்தா கண்ணி வைப்போ கண்ணி வைப்போ யாரு வாடா வரும்
கண்ணி போ கண்ணி போ. கண்ணி போ கண்ணி போ
போ.
தம்பி,
சிட்டுக்கு கண்ணி வைக்கும் போது சிறு குருவியாகப்பட்டதை மாட்டிக்கிறதுனா
இந்த சிறுங்குருவியாகப்பட்டது தாய்க்கு அருகாமையில் பாதுகாப்பாக விட்டுவிட்டு புறப்படுவோம்.
சிறு குருவி வேண்டாம், தாய்க்கு அருகாமையிலே பாதுகாப்பாக இருக்கு, வேற வேட்டை ஆட வேண்டும் தெரிவிக்கிறதா?
உண்மை, உண்மைதான்.
இதோ தெரிவிக்கிறேனா தெரிவிக்கிறேன்.
அடுத்த வேட்டை என்ன வேண்டும்?
வேற வேட்டை ஆட வேண்டும் தெரிவிக்கிறா அல்லவா? வேற யாத்திரை ஆட வேண்டும் புறப்படுவது போட்டா அதோ வெள்ள முயல் என்று சொல்லக்கூடிய முயலாகப்பட்டதை ஓடிக்கொண்டிருக்கிறதா?
உண்மைதான்.
அதை விரட்டி ஓட்ட பிரேதமாக சென்றுதான் அந்த முயலை பிடிக்க வேண்டும்.
பிடித்தாக வேண்டும் என்கிறார்.
அது மட்டுமல்ல, இந்த காவல் தெய்வம் கருப்பன் என்றால் உலக மக்களுக்கெல்லாம் நல்வாக்கும் சொல்வாக்கும் அருள்வாக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான்.
ஆகையால் இந்த காவல் தெய்வ கருப்பனாகப்பட்டவன் இம்மேடையிலே சின்ன கருப்பு பெரிய கருப்பாகப்பட்டது அருள் கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தெய்வ நம்பிக்கை உள்ளவர்கள் அனைவருமே எழுந்து வந்து இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்பிடத்திலே திருநீர் வட்ட செல்லும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன். உங்களுக்காக ஒரு 5 நிமிஷம் இருக்கிறோம். எல்லாரும் நெற்றியிலும் திருநீர் இருக்க வேண்டும். இந்த காவல் தெய்வ கருப்பனிடத்திலே சாட்டை வைத்து ஆசீர்வாதம் பெற்றுச் செல்லும்படி அன்போடு உங்கள் அழைக்கின்றோம். ஒரு 5 நிமிஷம் எழுந்திரிச்சு வாங்க.
18ஆம் படி
பெரிய கருப்பனிடம், கொல்லிமலை சின்ன கருப்பனிடம் நம்ம திருநீர் பெற்று சென்றால் நம்மளை பிடிச்சிருக்கிற கிரகங்கள் பில்லி, சூனியம், ஏவல், காத்து, கருப்பு, எந்த கிரக நிலைகள் இருந்தாலும் விலகும் என்பது ஐதீகம் இருக்கு. அனைத்து பேருமே வாங்கப்பா, வந்து திருநீர் வாங்கிக்கு வாங்க.
உள்ளூர் சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய கனகராஜா அவர்கள் இந்த காவல் தெய்வ கருப்பனுக்காக கலை கொடுக்கிறார். கருப்பன் அருள்பட்டு பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் வந்தீர்கள். உள்ளூரை சேர்ந்த கந்தசாமி அவர்கள் காவல் தெய்வ கருப்பனுக்காக கலை கொடுத்தார். அவர் எண்ணிய காரியம் இடைய வேண்டும், நினைத்த காரியம் நிறைவேறி எல்லா உலக கருப்பன் அருள்பட்டு பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் பார்த்தீர்கள். உள்ளூரை சேர்ந்த துரசாமி அவர்கள் காவல் தெய்வ கருப்பனுக்காக கலை கொடுக்கிறார். கருப்பன் அருள்பட்டு பல்லாண்டு காலமாக வாழ வேண்டும், வளர வேண்டும் பார்த்தீர்கள்.
ஊரை சேர்ந்த பழனிசாமி அவர்கள், குறும்புவட்டியை சேர்ந்தவர்கள் இந்த சின்ன கருப்பு பெரிய கருப்புக்காக காணிக்கை செலுத்தியிருக்கிறார்கள். குடும்பமாகப்பட்டது.